அனைவருக்கும் அலைவரிசையின் வணக்கம். நான் ஆண்டன் பிரகாஷ். நம்ம இன்று பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இன்று ஜனவரி 27 திங்கட்கிழமை காலையில் இந்த நிகழ்வு சில நாட்கள், இதனோட தாக்கம் சில நாட்கள் நீடிக்கலாம், இல்லை சில வாரங்கள் நீடிக்கலாம், இல்லை நிரந்தரமாக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் யூகிக்கிறேன். இதை விட்டு தள்ளிட்டு போக முடியாது. இந்த நிகழ்வு என்னென்னா, பங்குச்சந்தை வந்து இன்னைக்கு வந்து வெகுவாக வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பங்குச்சந்தை வந்து உயர போகிறதும் கீழே போடுறதும் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். உதாரணத்திற்கு நிறுவனங்களோட காலாண்டு வருமான அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்படும் போது அது வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாக் மார்க்கெட் அனலிஸ்டினோட எதிர்பார்ப்புகளுக்கு அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தால் மேலே போகிறதோ இல்லை வீழ்ச்சி அடைகிறதோ ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனால் அப்படி இல்லாமல் சம்பந்தம் இல்லாத நேரத்தில் வந்து பங்கு சந்தை வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணிகளை பார்க்கணும். அந்த காரணி இன்னைக்கு வந்து சீன அரசாங்கத்தோட தொடர்பில் இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய Deep Seek அப்படிங்கிற செயற்கை அறிவு அல்லது ஏஐ தொழில்நுட்பமான Deep Seek. அதை பற்றி நீங்கள் ஒருவேளை ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். ஒருவேளை இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் கேளுங்க. நான் எனக்கு அதை பற்றிய ஒரு ஆலோசனை இருக்குது. சரி, என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். Deep Seek பற்றிய செய்திகள் வந்து போன வாரத்தினோட கடைசியிலையும் இந்த வார இறுதியிலையும் நிறைய இடங்கள்ல வந்து பேசப்பட்டும் எழுதப்பட்டும் வந்தது. Deep Seek வந்து எப்படி வந்து ஏற்கனவே நமக்கு எல்லாத்துக்கும் அறிமுகமாக இருக்கக்கூடிய ஓப்பன் ஏஐ நிறுவனத்தினுடைய ChatGPT அல்லது கிளாட், ஆந்த்ரோபிக் என்ற நிறுவனத்தினோட கிளாட், அப்புறம் பெர்ப்ளெக்சிட்டி, மிஸ்ட்ரல், இப்படி பல ஏஐ நிறுவனங்கள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ட்விட்டரோட எக்ஸ் நிறுவனத்தினோட தலைவரான எலான் மஸ்க் நிறுவன கிராக், அது ஒரு இப்போ புதிதான ஏஐ இனிஷியேட்டிவ். அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய அமெரிக்க அரசாங்கம் டொனால்ட் ட்ரம்ப் கீழே வந்த பிறகு ஸ்டார்கேட் என்ற பெயரில் புதிதாக ஒரு மெகா ப்ராஜெக்ட் ஒன்றும் அறிவிக்கப்பட்டது. இப்படி ஏஐ உலகு வந்து ஆகிக்கொண்டிருக்க இவங்க எல்லாருமே பண்ணுற ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து என்னென்னா, நாங்கள் வந்து ஏஐக்காக, எங்களோட ஏஐ, எங்களோட நிறுவனத்தினோட ஏஐக்காக நாங்கள் வந்து இன்னும் இவ்வளோ இத்தனை இத்தனை பில்லியன் டாலர்ஸை வந்து நாங்கள் அலோகேட் பண்ண போகிறோம். அது எதுக்குன்னா வந்து டேட்டா சென்டர்ஸ் கட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த ஏஐக்கு தேவையான ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த சிப்ஸ், ஜிபியூ எனக்கூடிய சிப்ஸ், அதை வந்து நாங்கள் வந்து அடுத்த 12, 16, 18 இல்லை 24 மாதங்களில் நாங்கள் வந்து முதலீடு பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால இது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் எல்லாமே வந்து அதனோட பங்கு சந்தை மதிப்பு அதிகமாகிட்டே இருந்தது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஓப்பன் ஏஐ, ஆந்த்ரோபிக் போன்ற நிறுவனங்கள் எல்லாமே எதுவுமே வந்து இன்னும் வந்து பங்கு சந்தைக்கு வராத பிரைவேட் நிறுவனங்கள். ஆனால் அவங்களோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய பொது நிறுவனங்கள், உதாரணத்திற்கு ஓப்பன் ஏஐயோட சாட் ஜிபிடி மைக்ரோசாஃப்டால ரொம்ப அதிகமாக பயன்படுத்தப்படுது. மைக்ரோசாஃப்ட் தொடர்ந்து புது புது ப்ராடக்ட்ஸை வந்து இந்த இது மூலமாக இன்டெகிரேட் பண்ணின ப்ராடக்ட்ஸை வந்து தொடர்ந்து அவங்க வந்து அறிவித்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த காரணத்தினால வந்து இந்த சிப்ஸோட விலையும் இந்த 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 நிறுவனங்களோட பங்கு மதிப்பும் வந்து ரொம்ப அதிகமாகி போய்கொண்டே இருந்தது. இப்போ அதனோட லெவலில் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி. அந்த சிப்ஸை பொது தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்விடியா அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். அந்த என்விடியா நிறுவனத்தினோட ஸ்டாக் நான் இந்த ஒன்று காலையிலிருந்து மட்டும் $400 பில்லியன் அதனோட பங்கு சந்தை மதிப்பு வீழ்ந்திருக்கு. அப்படின்னா என்ன காரணம்னா, முதலீட்டாளர்கள் இதை பற்றி ரொம்ப சந்தேக கண்ணோட இருக்கிறாங்கன்னு காரணம். அந்த சந்தேகத்தை உருவாக்கி இருக்கிறது தான் இந்த Deep Seek. காரணம், இந்த என்விடியா சிப் என்பது அமெரிக்க ஐபி, அதாவது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியால் தயாரிக்கப்பட்ட ஒன்று. அது வந்து ஏற்றுமதிக்கு வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட். உதாரணத்துக்கு சீன நிறுவனம் எதுக்குமே வந்து நம்ம அதை வந்து ஏற்றுமதி பண்ண முடியாது. நார்த் கொரியா அது போல் நிறைய ப்ரொஹிபிட்டட் இடங்களுக்கு வந்து இந்த சிப்ஸை வந்து வந்து ஏற்றுமதி பண்ண முடியாது. ஆனால் இந்த Deep Seek நிறுவனம் வந்து அந்த சிப்பெல்லாம் தேவையில்லை, அதை விடையும் ரொம்ப விலை குறைஞ்ச சிப்புக்கு ஆனால் அதே அளவுக்கான தரமான மென்பொருளை வந்து எங்களால் தயாரிக்க முடியும் அப்படிங்கிறத காட்டி இந்த 4-5 நாளில் வந்து அவங்களோட ஆப், அவங்களோட தொழில்நுட்பத்தினோட வளர்ச்சியை காட்டி இன்னைக்கு ஜனவரி 27 படி ஆப் ஸ்டோரில் நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடியது இந்த Deep Seek நிறுவனம். அந்த அவங்களோட அந்த அந்த தொழில்நுட்பம், அவங்களோட மென் செயலி. பொதுவாக வந்து இந்த மாதிரி உயர் ஏஐ போன்ற உயர் தொழில்நுட்பங்கள் வந்து மனிதர்களோட வேலையை வந்து பாதிக்கும் அப்படின்னாலும், அதனோட உண்மையான நிலைமை வந்து என்னன்னா, அந்த தொழில்நுட்பத்தால புதிய வேலைகள் உருவாகும். உதாரணத்துக்கு 80 அல்லது 90களோட தொடக்கத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் அதில் வந்து கணினிகள் மூலமா இல்லாம இருந்த ஒரு நிலைமை இருந்தது. அப்போ அந்த கணினிகளை கொண்டு வந்தப்போ தொழிற்சங்கங்கள் வந்து அதை எதிர்த்தாங்க அப்படின்லாம் இருந்தாலும், கணினிகள் வந்து அத்தியாவசியம் என்ற நிலைமை வந்த பிறகு, ஆமா, உண்மையில கொஞ்சம் பேருக்கு வேலை போகத்தான் செஞ்சுது. ஆனா அந்த கணினிகள் கொண்டு வந்த வேலை வாய்ப்பு வந்து அதிகமா இருந்தது. அதுல இருந்து மென்பொருள் எழுதணும், அதை வந்து சப்போர்ட் பண்ணணும், அதை மைக்ரேட் பண்ணணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆர்கனைசேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு புதிய இண்டஸ்ட்ரியே வந்ததுனால கணினியோட வளர்ச்சி வந்து சிலருக்கு வேலை போனாலும் அவங்களோட பிள்ளைங்களுக்கும் அவங்க வந்து தயாரா இருந்து தங்களை வந்து ரீடூல் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளையும் அது வந்து கொடுத்தது. அது போலவே ஏஐயும் சிலரோட வேலைகளுக்கு கண்டிப்பா வந்து உல வைக்கிறதாக இருந்தாலும், அந்த ஏஐ அப்படிங்கிற அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத எல்லா துறையிலையும், இப்போ உதாரணத்திற்கு டேட்டா சென்டர்ஸ் வந்து கட்டுறாங்க. அந்த டேட்டா சென்டர்ஸ் மூலமா இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், அதனோட அதிகமாக வந்து பவர் தேவைப்படுது. அப்போ அந்த அந்த பவருக்கான கொடுக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்புகள் என நிறைய வாய்ப்புகள் அதை கொடுத்தாலும், ஒரே ஒரு இருத்தியல் சம்பந்தமான சவால் இருக்கு. அது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது என்னன்னா, நம்ம நினைச்சு இதனோட மதிப்பை வந்து எடுத்து கொண்டு போயிட்டு வர்றோம். ஆனா அதைக்கும் குறைவா வந்து அதே மதிப்புகளுக்கு சமமான தொழில்நுட்பத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு கொண்டு வந்தா அது நல்லதுதான் சொல்ல போனா. ஏன்னா போட்டிகள் அதிகமாகும் போது அதனோட விலை குறையும், கட்டுப்பட்டு சந்தை அதை சமப்படுத்தி கொண்டு வரும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த டீப் சீக்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, எப்படி பைட் டான்ஸ் நிறுவனம் அதனோட டிக்டாக், அது இந்தியாவில் வந்து முதல்லயே வந்து அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க இந்த ஆபத்தை புரிஞ்சு கொண்டு. அமெரிக்கா இப்போதான் பண்ணுச்சுது. இப்போ இந்த டொனால்ட் ட்ரம்ப் அதிபரான பிறகு மேலையும் கீழேயுமா வந்து இப்போ அவங்க போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அதனோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் அதற்கு முக்கியமான காரணம் வந்து டிக்டாக்கை பயன்படுத்தக்கூடிய பயனீட்டாளர்களோட அவங்களோட டேட்டா வந்து நேரடியாக சீன அரசாங்கத்திட்டே போகிறதுனால இதை வந்து ஒரு நேஷனல் செக்யூரிட்டி, இது வந்து தேசிய பாதுகாப்பிற்கான ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு கூட வந்து சொல்லி தான் வந்து அமெரிக்காவில் இதை பேன் பண்ணணும் அப்படிங்கிற முடிவு வந்துச்சு. அது போலவே இந்த Deep Seek வந்து அது போலவே சீன நிறுவனத்தினோட கையில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இதனோட முதல் தொடக்க அனாலிசிஸ் ஒரு வாரம் தான் ஆகுது இது வந்து எல்லாத்துக்கும் பிரபலமாக ஆரம்பிச்சு. அதுல இருந்து பார்த்தா அது வந்து பாதுகாப்பானதாக இருக்கிறது மாதிரி தெரியல. நான் இன்னும் இந்த செயலியை நான் இன்னும் பயன்படுத்தலை. என்னோட ரெகுலர் அலைபேசியிலேயோ இல்லை கணினிலேயோ நான் வந்து இதை வந்து பயன்படுத்த வேண்டாம்னு நினச்சிருக்கிறேன். ஏன்னா நான் படிக்கிற சைபர் செக்யூரிட்டி த்ரெட்ஸை வச்சு. நீங்கள் ஒருவேளை ஏற்கனவே பண்ணியிருந்தீங்க, ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா என்னோட ரெக்கமெண்டேஷன் நீங்கள் அதை டெலீட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தனியாக ஒரு கணினி, அதில் வந்து உங்களோட இமெயில், உங்களோட பேங்க் அக்கௌண்ட் அதெல்லாம் இல்லாத ஒரு கணினியில், அதை ஏர்டைட் கணினின்னு சொல்லுவாங்க. இன்டர்நெட்டோட கனெக்ட் பண்ணுறது ஓகே, ஆனால் அதில் வந்து உங்களோட பிரத்யேக இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லாத அந்த கணினியில் நீங்கள் வந்து chat.deepseek.com போட்டு அது வந்து எப்படி எப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் அலைபேசியில் அதை இப்போ வந்து நிறுவிக்கொள்வது என்பது அது வந்து ஒரு ஒரு நல்ல ஐடியா இல்லை அப்படிங்கிறது என்னோட கணிப்பு, என்னோட ரெக்கமெண்டேஷன். மற்றபடி Deepseek பற்றி இன்னும் வரும் நாட்களில் வந்து அதிகமான விவரங்கள் வரும்போது நம்ம இன்னும் அந்த தகவல்களோடு உரையாடலாம். நன்றி, வணக்கம்.